வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. தற்கால சூழ்நிலைக்கு ஏற்ப கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கிய பண்புகள் எவை எவைன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மனிதர்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகிறார்கள். சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன தேவையோ, எப்பொழுது தேவையோ, எந்த ரூபத்தில் தேவையோ, யார் மூலம் தேவையோ, எந்த தரத்தில் தேவையோ, அந்தந்த காலகட்டத்தில் அத்தனையும் நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். எப்படி இதை நாம் பெற்று சந்தோஷமாக வாழ்வது? அதற்கு மகர்ஷி கொடுக்கிற ஒரு சாமியம், ஒரு ஃபார்முலா, நாம் நம் சம் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட பிற மனிதர்களிடம் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதே. நாம் நம்மை சுற்றியிருக்கும் மனிதர்களிடம் அவர்களுடைய தேவை என்ன, விருப்பம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டு, என்னிடம் என்ன திறமை இருக்கிறதோ, என்னிடம் என்ன வளமை இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு பிறருக்கு நான் எப்படி உதவி செய்வது, இதுவே நாம் கடைபிடிக்க வேண்டிய முதல் பண்பு கருணை என்பதாகும். உண்மையிலேயே நம்முடைய பிறப்பின் நோக்கமே இறை உணர்வு பெறுவது, அதாவது தெய்வீக தன்மையோடு வாழ்வது. அப்படி என்றால் என்ன? இயற்கையாக ஒரு மரம் இருக்கிறது என்றால் மரம் தனக்கு கீழே நிற்பவர் ஒரு கொலைகாரனா ஞானியா என்று பாராமல் அவர்களுக்கு நன்மை பயக்கும் வழி வழியிலே வகையிலே அந்த காற்றை வீசிக்கொண்டே இருக்கிறது. அதுபோல நாமும் நம் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட எல்லா உயிர்களிடத்திலும் அன்பை காட்டி தேவையானதை கொடுத்து பாதுகாப்பது, பராமரிப்பு செய்வது, இதுவே கருணை எனப்படுகிறது. இரண்டாவது விஷயம், நாம் உடுத்தும் உடை மற்றவர்களின் மனதில் எந்தவித சலசலப்பையும் கிளர்ச்சியையும் ஏற்படுத்தாமல் இருப்பது நல்லது ஆகும். இந்த ஒழுக்கம் ஒவ்வொருவரிடத்திலும் எப்படி உதிக்க வேண்டும் என்றால், மாதா பிதா குரு இந்த மூவரின் மூலமாக இந்த ஒரு ஒழுக்க பண்பாட்டை எல்லா மனிதர்களும், ஆண்களும் சரி பெண்களும் சரி, இதை பின்பற்ற வேண்டும். மூன்றாவது பண்பு நடையில் கண்ணியம், அதாவது பிறரை மதிப்பது, பிறரை நோகடிக்காமல் இருப்பது, அதாவது பிறர் பேசும் பொழுது நாம் குறுக்கே பேசாமல் இருப்பது, குடும்பத்தில் நாம் பிறரை மதிக்காமல் எரிச்சல் படுகிற அளவிலே, கோபம் அடைகிற வழியிலே பேசுவது, பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்து அவமானப்படுத்துவது, பிறரை அடிமைத்தனமாக கருதுவது, தற்பெருமை செய்வது கூட, ஒரு விஷயம் ஒரு செயலுக்கு தகுதியான மரியாதையை தருவது, கவலைகளை கண்டவர்களிடம் கொட்டினால் கண்ணியம் இழப்பதற்கு சமம். ஒரு பெண்ணுக்கு வெட்கம் இருக்குமானால் அவள் ஆடையில் ஒழுக்கம் இருக்கும். ஒரு ஆணுக்கு ஒழுக்கம் இருக்குமானால் அவனுடைய பார்வையில் கண்ணியம் இருக்கும். கண்ணியம் என்பது பேச்சல்ல, நடத்தை. கருணை என்பது பலனை எதிர்பார்க்காமல் பிறருக்கு உதவுவது. மகரிஷி அவர்கள் உடையில் ஒழுக்கம், உள்ளத்தில் கருணை, நடையில் கண்ணியம் நல்லோர் பண்புகள் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஆகவே நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று பண்புகள் எது என்றால், முதலிலே கருணை, பிறருக்கு முடிந்த அளவிலே உதவி செய்வது. இரண்டாவது உடையிலே ஒழுக்கம், உள் நடையிலே கண்ணியம். இதை நாம் பின்பற்ற முடியும் என்றால் நமது வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.